Hello friends, welcome to Bhairava views 786. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு கமெண்ட்கான பதில் தான். Bhairava Views 786 அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறதுக்கான காரணம் என்ன? நீங்கள் பைரவரை கும்பிட்றீங்க, அதனால் பைரவருடைய பேர் வைக்கிறீங்க, ஓகே. ஆனால் 786 அப்படின்ற நம்பரை குறிப்பாக நீங்கள் வச்சுருக்கீங்களே, அதுக்குரிய மீனிங் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பல பதிவில் நீங்கள் கேட்டிருந்தீங்க. அதுக்கான விளக்கமான வீடியோவாக இது இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போது 786 அப்படின்றது வந்து ஒரு angel number. Law of attraction பண்ணுறவங்களுக்கும் ஏஞ்சல் நம்பரை வந்து தன்னுடைய லைஃப்பில் இணைச்சிக்கிறவங்களுக்கும் இதுக்கான மீனிங் தெரியும். தெரியாதவங்களுக்கான பதிவு தான் இது. இப்போது இந்த நம்பர் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா, இந்த நம்பர் இப்போ பிரிண்ட் ஆன ரூபா நோட்டு உங்ககிட்ட இருக்குன்னா நீங்கள் தான் குபேரர். அதுக்கான ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போது இந்த நம்பரை பார்த்த உடனே நம்ம பெரும்பாலும் யோசிக்கக்கூடியது இது முஸ்லீம்ஸ் வந்து பயன்படுத்தக்கூடிய நம்பர் ஆச்சே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. இப்போ இது வந்து எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட மதத்தை சம்பந்தப்பட்ட விஷயமா இருக்காது. எல்லா இறைவனும் ஒருவர் தான். அவங்கவுங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு உருவத்தை வச்சு நம்ம வழிபடுறோம். இதுதான் இதுடைய விளக்கம். இப்போ இந்த 786 அப்படின்ற ரூபாய் நோட்டில் உங்களுக்கு இருந்துச்சுன்னா, நீங்கள் வந்து பயன்படுத்தக்கூடிய ரூபாய் நோட்டில் இந்த நம்பர் கிடச்சிதுன்னா நீங்கள் லக்கி. ஆனால் வந்து இதை யார்கிட்டையும் சொல்லி வச்சு எனக்கு வந்துச்சுன்னா நீ கொடு, நீங்கள் கொடுங்க, அப்புறம் இன்னொரு ஃப்ரெண்டுக்கிட்ட எனக்கு வந்துச்சுன்னா நீ இதை கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடாது. ஏன்னா இந்த நம்பருக்கான டிமாண்ட் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. நீங்கள் வந்து ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த ரூபாய் நோட்டு கொண்ட நம்பர் கொண்ட ரூபாய் நோட்டு இருந்துச்சுன்னா நான் வந்து 50 லட்சம் ரூபாய் தரேன், 1 கோடி ரூபாய் தரேன் அப்படின்ற அளவுக்கு கூட வந்து இந்த நம்பருடைய டிமாண்ட் இருக்குது. அதனால் பெரும்பாலும் யாரும் தெரிஞ்சவங்க கொடுக்கவும் மாட்டாங்க. அப்படி சொல்லி வச்சு கொடுக்கறது தப்பு. அதை வாங்கினாலும் அதுக்கான பலன் கிடையாது. நமக்கே லா ஆஃப் அட்ராக்ஷன்னா அந்த லக்குன்றது நம்மளை தேடி தானாக வரணும். அதை நம்ம வந்து இன்னொருத்தவங்க கிட்ட சொல்லி வந்து வர வைக்கக்கூடாது. இப்போ என்கிட்ட இந்த குறிப்பிட்ட நோட்கள் வந்து நிறையா இருக்குது. ஆனால் நான் யார்கிட்டையும் சொல்லி வச்சு வாங்கலை. நான் கும்பிட்ற கடவுளாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்தாலையும் எனக்கு கிடைச்சது. இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக என்னுடைய ஃபோன் நம்பரே எடுத்துக்கோங்க, ஸ்டார்டிங் நம்பர் இதே தான். இந்த நம்பர் எப்போ என் கூட வந்து இணைஞ்சதுன்றதே எனக்கு தெரியல. பல வருஷமாக 2 நம்பர் யூஸ் பண்ணுறது தான் நமக்கு வழக்கம் இல்லையா? ஒன்று அஃபிஷியலாகவும் இன்னொன்று வந்து பர்சனலாகவும். யார்கிட்ட கொடுக்கும் பொழுதும் நான் வந்து பர்சனல் நம்பர் சொல்கிறது, கால் பண்ணும்பொழுது என்னுடைய அஃபிஷியல் நம்பரில் கால் பண்ணுறது தான் என்னுடைய பழக்கமாக இருந்துச்சு. அதனால் அந்த 786 ஸ்டார்டிங்கில் வரக்கூடிய நம்பரை பெருசாக நான் வந்து மனப்பாடம் பண்ணதே கிடையாது. அந்த நம்பர் என்கிட்ட தொடர்ந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே என் கூட வந்து பயணிச்சிருக்கு. ஆனால் அதை நான் வந்து புரிஞ்சிக்கல.
இல்லை எனக்கு கால் பண்ணுறவங்க எல்லாருமே அந்த நம்பரில் தான் பெரும்பாலும் கால் பண்ணுவாங்க. ஆனால் வந்து நான் அந்த நம்பரை நான் வந்து தேடவே இல்லை. என்னோட வந்து அந்த நம்பர் எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் ஒரு ஃபோன் நம்பர் நீங்கள் இந்த நம்பரில் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் அந்த குறிப்பிட்ட நம்பர் எந்தெந்த ஃபஸ்ட்டு பார்ட்டில் வந்துச்சுன்னா இத்தனை ஆயிரம், நடுவில் வந்துச்சுன்னா இத்தனை ஆயிரம், அந்த மாதிரி ஒரு ஒரு பார்ட்டுக்கும் ஒரு ஒரு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஃபோன் நம்பருக்கே வந்து 5 lakhs 10 lakhs கொடுத்து ஃபோன் நம்பரை வாங்குகிற பழக்கமும் இப்போ வந்து இருக்குது. அந்த நம்பர் எனக்கு தானாகவே கிடச்சிருக்கு. அதுவும் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே முன்னாடியிலேருந்து இந்த நம்பரை பயன்படுத்திட்டு இருக்கிறேன்னும் பொழுது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இந்த நம்பர் உங்களுக்கு கிடச்சிச்சுன்னா ரொம்ப லக்கு, நீங்கள் தான் கோடீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறேன். குபேரருடைய அருள் உங்களுக்கு நிறைஞ்சி இருக்கு அப்படின்ட்டு. இப்போ 7னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இந்த 7ன்ற நம்பர் வந்து கேதுவை குறிக்குது அப்படின்றது. இது வந்து தடைகளை தகர்த்து எரியக்கூடிய ஆற்றல் வந்து இந்த நம்பர் 7க்கு இருக்கு. அதே மாதிரி 8ன்ற நம்பர் சனியை குறிக்குது. பிரார்த்தம், அடுத்தது கர்மத்தை வந்து அழிக்கக்கூடியது, நம்மளுடைய செஞ்ச பாவம் தர இதெல்லாம் வந்து கர்மாவை வந்து குறைக்கக்கூடியது. அதே மாதிரி 6 அப்படின்ற நம்பர் சுக்கிரனத்தை குறிக்குது. சுக்கிரன் அப்படின்னாலே செல்வ செழிப்பான வாழ்க்கையை நமக்கு கொடுக்கக்கூடியவர். அதனால இந்த 786 நம்பர் அப்படின்றது. இப்போ மறுபடியும் வந்து இந்த 7ன்றது இன்னொரு வழியில பார்த்தோன்னா இது வந்து இறை உணர்வுகளை நமக்கு வழி நடத்துறதுக்காக உதவக்கூடிய நம்பராகவும், அடுத்தது 8ன்றது நமக்கு ஈஸியாக சொல்லணும்னா அஷ்டலக்ஷ்மிகளை குறிக்கக்கூடிய நம்பர் அப்படின்றதும் தெரியும். 6ன்றது 6 அறிவு படைத்த மனிதனை வந்து குறிக்குது அப்படின்றதும் ஈஸியாக வந்து சொல்லலாம். இது என்ன நம்ம வந்து பயன்படுத்துகிறவங்க கண்டிப்பாக வந்து செல்வ செழிப்போடு இருக்கக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. இதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஒருவேளை உங்களுக்கு இந்த பணம் வேணும்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, இப்போ பணம் அப்படின்னும் பொழுது ஒன்று வந்து நம்ம கையில் வரும்போது சந்தோஷப்படுவோம், அதை நம்ம ஏதாவது ஒரு செலவு செய்யும் பொழுது கஷ்டப்படுத்து கொடுப்போம். இதுதான் வந்து ஜென்ரலாக நடக்கிறது. இப்போ நமக்கு வர்றது வந்து எந்த அளவுக்கு முக்கியமோ, இப்போ நம்ம அந்த நம்ம காசை அடுத்தவங்களுக்கு கொடுக்கும் பொழுது அதுவும் வந்து அவங்களுக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியது, நமக்கு அது துக்கத்தை கொடுக்கக்கூடிய விஷயமா இருந்தா ஐயோ நம்ம கிட்ட இருந்து இந்த பணம் நமக்கு கிட்ட போகுதே அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நீங்கள் வந்து நல்ல செலவுகள், இப்போ நகை வாங்குறீங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டு செய்வீங்க. இப்போ இவ்வளோ காசு கொடுத்து நம்ம நகை வாங்குறோம், இவ்வளோ காசு கொடுத்து நம்ம ஒரு வீடு வாங்குறோம் அப்படின்னு ஓரளவுக்கு ஒரு பகுதியில் வந்து சந்தோஷப்படுவோம். இதுவே வந்து ஒரு மருத்துவ செலவு செய்கிறோம், அது வந்து கடவுள் புண்ணியத்தில் யாருக்குமே வரக்கூடாது, எல்லாருக்குமே வந்து இந்த பணம் மூலியமாக நல்ல செலவுகள் மட்டுமே நடக்கணும்ன்றது நான் வந்து இந்த இறைவன் கிட்ட கேட்டுக்கிறேன். ஒருவேளை ஒரு உடம்பு முடியல, நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், ஐயோ இவ்வளோ காசு நம்ம செலவழிச்சிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வருத்தப்பட்டு அந்த பணத்தை கொடுப்போம் இல்லையா? இப்போ அடுத்து அதை அந்த மருத்துவமனையில் வேலை செய்யக்கூடிய ஊழியர்கள் எல்லாருக்குமே அதுலேருந்து எவ்வளோ பேஷண்ட் போகிறாங்களோ அதுதான் அவங்களுடைய வருமானம். அப்போ அந்த காசு அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால் நீங்கள் யாருக்கு பணம் கொடுத்தாலும் சந்தோஷமாக கொடுங்க.
வாங்கும் பொழுது எந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்கீங்களோ அதே மாதிரி கொடுக்கும் பொழுதும் கொடுங்க. அதை எப்படி சொல்லி கொடுக்கணும்னா, இப்போ என்கிட்ட இருந்து போகிறது வந்து பல மடங்காக திரும்பி என்கிட்ட வரணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிக்கிட்டு அந்த காசை கொடுங்க. இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன். கொடுக்கும் பொழுது நம்ம சந்தோஷமாக கொடுத்தோம்னா அது உலகத்தை அந்த சுற்றி மறுபடியும் அந்த காசு பல குட்டிகளை போட்டு பல மடங்காக திரும்பி நம்ம கிட்ட வரும்ன்றது தான் லா ஆஃப் அட்ராக்ஷன். இப்போ கொடுக்கும்போது நம்ம துக்கத்தோடு கொடுத்தோன்னா, நான் வந்து வரும்போது சந்தோஷப்பட்டேன், இன்னொருத்தவங்க கிட்ட போகும்பொழுது நீ கஷ்டப்படுறியே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரூபாய் நோட்டு வந்து கண்டிப்பாக ஃபீல் பண்ணுன்றது லா ஆஃப் அட்ராக்ஷன் பயன்படுத்துகிறவங்களுக்கு தெரியும். இப்போ நீங்கள் கொடுக்குறீங்க, சரியா? இது வந்து நம்மளுடைய லா ஆஃப் அட்ராக்ஷனோட ஃபஸ்ட்டு ஸ்டெப். நீங்கள் வாங்கும்போது எந்த அளவுக்கு சந்தோஷப்பட்டீங்களோ சேலரி வாங்கும்போது, அதே மாதிரி ஒரு செலவுகளை பண்ணும் பொழுதும் சந்தோஷமாக கையிலேருந்து காசை கொடுங்கன்னு சொல்லியிருக்கேன். அது வந்து என் கையிலேருந்து போகிற பணம் வந்து பல மடங்காக திரும்பி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த உலகத்தை சுற்றிட்டு, இந்த உலகத்தை நான் சுத்தினா எப்படி சந்தோஷப்படுவேனோ அதே மாதிரி இந்த உலகத்தை சுற்றிட்டு திரும்ப என்கிட்ட வா அப்படின்னு சொல்லிட்டு மனசால சொல்லிட்டு சந்தோஷமாக கொடுக்கணும். இது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். இப்போ அந்த பணம் வந்து போய் எல்லா இடமும் சுற்றிட்டு நமக்கு கண்டிப்பாக திரும்ப ஒரு நாள் வரும். அதே நோட்டு நம்ம கையில் திரும்ப வர்றது. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது, இப்போ நான் 786 நம்பர் உங்களுக்கு வரணும்னு சொல்லியிருக்கேன் இல்லையா? இப்போ இந்த நம்பரை எப்படி நீங்கள் லா ஆஃப் அட்ராக்ஷன் மூலியமாக பெறது அப்படின்னா, நான் வந்து இந்த டெக்னிக்கை நான் யூஸ் பண்ணேன். எப்படின்னா, ஒரு ஒரு தடவை பணம் கொடுக்கும் பொழுது நம்ம சேஞ்ச் வாங்குகிறோம், இல்லை யாராவது ஒருத்தவங்க நமக்கு கொடுக்குறாங்க, இப்போ சேலரி வாங்குறோம்னா அந்த அமௌண்ட் இப்போ பேங்க்ல தான் வருது, இருந்தாலும் நம்ம எடுக்கும் பொழுது ஒரு ஒரு நோட்டாக நான் செக் பண்ணுவேன். அந்த நம்பரில் ஒருவேளை எனக்கு அந்த நான் வாங்கின பணத்தில் எடுத்த பணத்தில் 786 இல்லாமல் இருக்கலாம், இருந்தும் இருக்கலாம். அதனால் அந்த நான் கொடுக்கும்போது மணி 786 சீக்கிரவா, மணி 786 சீக்கிரவா, மணி 786 சீக்கிரவா அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த காசை வந்து கேட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ ஒருத்தவங்க கிட்ட கொடுக்குறேன்னா அவங்க ஒரு சேஞ்ச் கொடுக்குறாங்க, ஒரு 100 ருபீஸ் கொடுக்குறேன் அப்படின்னா நான் வாங்கின பொருளுக்கு மீதி வந்து ஏதோ ஒரு 5 ரூபாவோ 10 ரூபாவோ ஏதோ ஒன்று கொடுக்குறாங்க. நான் எவ்வளோ வாங்கினமோ அதுக்கு பேலன்ஸ் கொடுக்குறாங்க. கொடுக்கும் பொழுது நான் ஒரு 2 செகண்ட்ஸ் அங்கே நிற்பேன். அவங்க கொடுத்த காசு பேலன்ஸை பார்ப்பேன். அந்த நம்பர் இருக்கா, இருந்தால் ரொம்ப சந்தோஷப்படுவேன். இல்லைன்னா மணி 786 சீக்கிரம் வா அப்படின்ற அந்த வார்த்தை அதே பிளேஸில் நின்று யாரோ பார்க்குறவங்க என்ன வேணால் நான் பார்த்துட்டு போட்டோம், இத்தனை தடவை அந்த நோட்டை என் பார்க்குதே அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்க்கட்டும். எனக்கு வந்து நான் அதெல்லாம் கேர் பண்ணிக்கவே மாட்டேன். ஓகேங்களா? எனக்கு வேண்டியது இந்த நம்பர் என்கிட்ட வரணும். இதுதான் நான் வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருந்தேன். நான் சொல்லும்போது மணி 786 சீக்கிரம் வா, ஒவ்வொரு தடவை என் கையில் காசு வரும்போதும் நான் இதை பார்த்துட்டு இருப்பேன். அடுத்தது சீரீஸில் எண்டில் வந்து 3 டிஜிட், முன்னாடி 3 டிஜிட், மொத்தம் 6 நம்பர் இருக்கும் இல்லையா? அடுத்த ஸ்டெப்பாக நான் வந்து தேர்ட் ஸ்டெப்பாக பண்ணது லாஸ்ட் 3 டிஜிட்டோ ஃபர்ஸ்ட் 3 டிஜிட்டோ சேம் நம்பராக வந்துச்சுன்னா அதை வந்து எடுத்து புனுகு தடவி பூஜை பண்ணுறது அப்படின்னு வச்சுக்கிட்டேன். எக்ஸாம்பிளுக்கு 111, அப்புறம் 222, 555லாம் வந்து ரொம்ப ரொம்ப பவர் அதிகமான நம்பர். அந்த நம்பரெல்லாம் கிடச்சதுன்னா அதையெல்லாம் எடுத்து நான் வந்து சேஃப்டியாக புனுகு தடவி பூஜையில் வச்சு, வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரியில் இருக்கக்கூடிய பூஜையில் வச்சு அதை எடுத்து நான் பத்திரமா வச்சுப்பேன். இப்போ இதை மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்கும்பொழுது நான் வேணும்னு ஆசைப்பட்ட அந்த பணமும் ஒரு நாளைக்கு எனக்கு வந்துச்சு. அதுவும் வந்து ஒரு தடவை இல்லை, திரும்ப திரும்ப எனக்கு அடிக்கடி கிடைக்க ஆரம்பிச்சுட்டே இருக்குது. இப்போ வரைக்கும் எனக்கு அதுலேருந்து ஒரு குறிப்பிட்ட நம்பர் கொண்ட நிறைய பணம் வச்சுருக்கேன் அந்த நம்பர் கொண்ட சீரீஸில். இருந்தாலும் ஒவ்வொரு தடவையும் நான் வந்து காசை எடுக்கும் பொழுது அந்த நம்பர் வந்து இருக்கா அப்படின்னு பார்க்குறதும், மறுபடியும் மணி 786 சீக்கிரம் வா சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறதும் என்னுடைய வாடிக்கை, என்னுடைய பழக்கம். அதே போல் இந்த நம்பரை நான் யார்கிட்டையும் சொல்லி வச்சு வாங்கவும் இல்லை. ஓகேங்களா? சரி, ஒருவேளை உங்கள் கையில் இந்த பணம் வந்து கிடச்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா நீங்கள் புனுகு தடவி அந்த 4 கார்னர்லேயும் புனுகு தடவி நடுவில் ஓம் அப்படின்றது கையை அந்த புனுகாலேயே எழுதுங்க. அடுத்தது இன்னொன்று வந்து உங்களுடைய ஃபஸ்ட்டு லெட்டர். நான் வந்து என்னுடைய ஃபஸ்ட் லெட்டர் மட்டும் இல்லை, என்னுடையது, என்னுடைய ஹஸ்பண்டு, என்னுடைய புள்ள, 3 பேருடைய ஃபஸ்ட்டு லெட்டரையும் அந்த நம்பரில் நோட்டில் எழுதுவேன் சென்டர் பார்ட்டில். இப்போ இதை செஞ்சு நான் பூஜை பண்ணிவிட்டு நான் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுருவேன். இதுதான் என்னுடைய வழக்கம். இப்போ இந்த ரூபாய் நோட்டில் வந்து கேதுவும் இருக்காங்க, சனி பகவானும் இருக்காங்க, அஷ்டலக்ஷ்மிகளும் இருக்கிறதால நமக்கு வந்து நல்ல யோகத்தை கொடுக்கும். சரி, இது வந்து நிறைய காசு சேர்த்துக்கிட்டே இப்போ 500 வருது. இப்போ ஹையஸ்ட் டெனாமினேஷன் பார்த்தோன்னா 500 ருபீஸ். உங்ககிட்ட கிடைக்கிறது எல்லாம் 500 இருந்துச்சுன்னா எவ்வளோ நோட்டு எடுத்து வைக்கிறது அப்படின்னு பார்க்க. இப்போ அப்படியே நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருக்கவும் கூடாது, தப்பு. பணம் வந்து ஒரு இடத்துல தேங்குச்சுன்னா அது வந்து தோஷமாயிடும். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இப்போ நீங்கள் ஒரு நகை வாங்குறீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு நோட்டை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த நோட்டை வந்து இந்த வச்சிருக்கிற நோட்டை இதே மாதிரி போய் பல மடங்காக வந்து எனக்கு திரும்ப வா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தையும் ப்ளஸ் பண்ணி நம்ம வெளியே அனுப்பணும். அப்புறம் ஒரு கார் வாங்குறீங்களோ, ஒரு வீடு வாங்குறீங்க, எது வாங்கினாலும் இந்த அமௌண்ட்லேருந்து ஒரு இதை பார்ட்டை எடுத்து நீங்கள் கொடுக்கறது வழக்கமாக வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த நம்பர் வந்துருச்சுன்னா என்ன பண்ணணும்னு பார்த்தா புனுகு தடவணும், பூஜை பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். உங்கள் நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வச்சுக்கோங்கன்ட்டு. அடுத்தது இந்த நம்பருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மந்திரம் இருக்குது, அது என்னன்றது இப்போ பார்ப்போம். லக்ஷ லக்ஷ பிரேத லக்ஷோய வயஸ்து லக்க பிரிய லாஸ் பிரிய லாஸ் சபதோர் லாபரூல விருஸ்தா அப்படின்ற மந்திரத்தை நீங்கள் வந்து வடக்கு பார்த்து உட்காந்து 108 முறை வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு சொல்லி பூஜித்து வரணும் அப்படின்றது ஐதீகம். இந்த மாதிரி நீங்கள் வியாழக்கிழமை அன்னைக்கு இந்த நம்பர் கொண்ட நோட்டில் உள்ளங்கையில் வச்சு அதில் வந்து புனுகு தடவி நடுவில் குண்டு மல்லி பூவை வச்சு நீங்கள் வந்து இந்த மந்திரத்தை 108 முறை சொல்லி நீங்கள் பூஜிச்சிங்கன்னா இந்த நம்பருடைய அதிர்ஷ்டத்தால் உங்களுக்கு பணம் கொட்டோ கொட்டோ அப்படின்னு கொட்டும் அப்படின்றது பணவள கலையில் வந்து இருக்கக்கூடிய ஒரு வந்து வழிமுறை. இதை நீங்களும் சொல்லி இந்த முறையில் உங்களுக்கும் இந்த நம்பர் கிடைக்கணும், இந்த மாதிரியான வாழ்க்கையில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணும்னு நான் இந்த இறைவனிடமும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம். இறைவனுடைய ஆசீர்வாதத்தாலையும் இந்த குபேர பிரபஞ்சத்துடைய ஆசீர்வாதத்தாலையும் உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவேறி நீடூழி வாழணும்னு இந்த இறைவனுடனும் இந்த குபேர பிரபஞ்சத்திடமும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.